லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், நான் ஆணையிட்டால் அங்கே நடந்திட வேண்டும். நான் ஆற்காட்டு விலாசித்தால் இந்த நிகழ்வுக்கு அடிபடிய வேண்டும். நான் போட்ட வேடத்தில் முடியாது உங்களுக்கு போக போக தெரியும். நான் யார் என்பது உங்களுக்கு. இந்த மலைநாட்டை ஆளக்கூடிய படை தளபதி முரளி என்னும் பெருமானே யாதொரு குறை இல்லாமல் வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் எனக்கு உண்மையாக வரக்கூடியதா யாருக்கு?
போடா டேய், சும்மா அடிச்சுட்டே இருக்கிறீங்க.
டேய், எங்கடா போறீங்க?
ஓ, நான் வீட்டுக்கு போறேன், போடா டேய்.
டேய், வீட்டுக்கு போறியா?
ஆ
வீட்டுக்கு போற கம்ப்யூட்டர் காலைல 6 மணிக்கு போடா.
சித்தப்பா நான் வரல சித்தப்பா, உள்ள போ சித்தப்பா.
டேய், நீ வாடா, மரியாதை ஒரு பக்கம் இருக்கு, வாடா.
சித்தப்பா உனக்கு மரியாதை உள்ள பா. போடா தேவையா போயா, உள்ள போடா.
கண்ணாடி உன்னை யாரு அடிச்சுதா?
யார் சித்தியா?
சரி.
ஓ, வீட்டுக்கு போறேன்.
எங்கடா போற? நாடகத்துக்கு வரலையா?
வரல. ஓ, வரல.
டேய், நீ நாடகத்துக்கு வரதேவல. நான் நினைச்சேன்னு வச்சுக்க, உன்ன மாதிரி 1000 பப்புனு ஆசிரியர் வச்சு நாடகாட்டி வீட்டுக்கு போடா.
ஆ ஆ, அதே நினைச்சா உன்ன மாரி ரெண்டு வில்லேஜ் ஆடும் போயா.
ஆடங்கிட்டா எத்தனை பேரு?
ரெண்டு பேரு.
டேய், என்ன மாதிரி நீ 2 பேர் இல்ல,
ஓ
ஓ
இந்த சுத்து வட்டாரத்துல 20 பேர் கூட போய் கூட்டிட்டு வா.
ஆ,
அதுக்கெல்லாம் பயப்படுறவன் நான் கிடையாது. வா.
நான் வரல.
டேய், அவன் நாடகத்துக்கு வரதேவல.
ஓ, கேளுங்க,
இந்த கம்பெனியில எவ்வளவு பாக்கி வாங்கியிருக்கா?
எவ்வளவு வாங்கிருக்காங்க?
4,99,999 ரூபாய்.
இதுலயே 9 வருதா?
அதான் கம்யூனிட்டி, அத ராஜாங்கம் பண்றா.
ஏய், அது ராசியான நம்பர் கிடையாது.
ஓ
ஓ
இது இருக்கு துளசி நாடகம் பண்றான்.
ஆ,
இந்த கம்பெனியோட பிராண்ட் அது. ஏய், எவ்வளவு பணம் வாங்கியிருக்காவ?
ஓ, அவனா 4999.
நான் எவ்வளவு சொல்லிக்கிறேன், நீ எவ்வளவு சொல்லிக்கிற?
எஜமா நீங்க எவ்வளவு சொன்னீங்க?
டேய், 4,99,999 ரூபாய்.
ஓ, அதாங்க சொல்றேன் நானு 4999. எனக்குதான் படிக்கிறதா, எனக்குதான் படிக்கிறதா?
ஓ, படிக்குது. நான் தேடி அப்ப என்னத்து கூத்தாட வந்துக்கிறேன்.
வாடா வாடா கூப்பிட்டா.
நான் வாடா வாடான்றேன்.
எப்போ திறந்தா கேக்குறான். படித்த தேவடா பையன் தான் கூத்தாட வர்றல.
ஆமா.
படித்தது நீ ஏன் ஊரு ஊரா பேக் தூக்கின்னு வர்றா?
ஓ
படித்த தேவடா பையன் தான் கூத்தாட வர்றல.
ஆமா.
படித்தது நீ ஏன் ஊரு ஊரா பேக் தூக்கின்னு வர்றா?
டேய், எனக்கு கலை மீது ஆர்வம்.
ஓ
அதனால தான் நான் மக்களை நாடக துறைக்கு வந்திருக்கேன்.
அப்போ நான் வரல.
இவனுக்கு என்ன ஆர்வம் தெரியுமா?
ஆ
அடி வாங்கி சாப்பிடணும். டேய், 5 லட்சம் ரூபாய் பணம் வாங்கியிருக்கேன்.
ஓ ஆ
அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து இந்த மேடை மேல போட்டுட்டு அப்படியே கிளம்புடா வீட்டுக்கு.
ஆ, பணத்தை திரும்ப யார் என்ன கொடுத்தா?
ஓ, பணத்தை எடுத்துட்டு போய் ஆற்காடு பக்கத்துல உங்க ஊரு, உன் மொண்டாட்டி தட்டு தனிமையில வீட்டுல படுத்திருந்தா, உன் மொண்டாட்டி கையில நானு இந்த கம்பெனி முதலாளி யோக நம்பர் வாங்கி துணை பையன் 3 பேர் வந்து குடுத்துட்டு வாங்கடா பாவி.
பணத்தை திரும்ப யார் என்ன கொடுத்தா? ஆமா ஆமா. ஓ ஆ ஓ ஆ, என் பணத்தை பொண்டாட்டிக்கிட்டு தானே பணத்தை குத்தா.
ஆமா.
என் பொண்டாட்டி வச்சு பப்புனா சாடி என்ன விடு.
டேய், நாங்க ரெண்டு பேரும் தெரியாம தான் கேக்குறோம்.
கேள
உன் பொண்டாட்டி பப்புனு சாடா.
என்ன இப்படி கேட்டா காலைல 6 மணிக்கு பாரு, தொடப்பு காட்டு கையில வச்சு எப்படி ஆடுறா பாரு.
டேய், உங்க வீட்டுல மட்டும் தானே, எல்லாரும் வீட்டுல அப்படித்தானா?
ஓ, எங்க வீட்டுல மட்டும் இல்ல, எல்லார் வீட்லயும் அதான் நடக்குது. யாரும் வெளியே காட்டிக்க மாட்டேங்கிறாங்க.
என்ன நடக்குதா?
தொடப்பு காட்டுல அடி வாங்குது.
பெரிய மனுஷன் நீ கண்ணாடிக்காரா?
என்னங்க என்ன சொல்றான்?
அவன் என்ன சொல்லிக்கிறான்? டேய், பொம்பளைங்களா ஆம்பளைங்களா வீட்டு உள்ள தொடப்பு கட்டில அடிக்கிறாங்கன்னு சொல்லிக்கிறான்.
ஓ சொல்லுங்கிறான்
அது என்ன பெருமை நினைச்சுக்கிறாங்க பாரு ரெண்டு பேரா.
அவர் எங்க சொல்லிட்டாருங்க.
என்னண்ணா
அவர் வீட்டுல பொண்டாட்டிகளா தொட பொண்டாட்டி.
பயக்க தோசமா?
அதான் சொல்றாரு.
ஏய், அடிக்க மாட்டேன்னு சொல்லு, வருவான் பிறகு நான் பாத்துக்கிறேன்.
ஓ, அடி மாட்டேல உன் பேச்சு கேட்டா சித்தப்பா.
எங்கம்மா அடி மாட்டேன், வாடா அடி மாட்டேன், வாடா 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 சொல்றேன் கேட்கறான் வாடா.
யார் என்ன அடிக்கிறாங்க? உங்க அம்மா சிலுக்குடா.
யார் அம்மா சிலுக்கா?
ஓ எஜமா, மம்மா சிரிக்க, மம்மா சிரிக்க.
பெடல் எடு. ஏய், அவன் ஒரு முறை தானா பாய் சொன்னா, அது ஏன் நீ 9 முறை சொல்றா?
ஓ இதுல 9 வருதா?
இதுல மட்டும் 9 வராது.
ஆ
இந்த கொட்டாவுல போய் பாரு, மூளைக்கு மூளைக்கு அந்த நம்பர் தான் உக்காந்துருக்கோம்.
ஓ
வந்தீங்க, என்னுடைய மனசுக்கு மட்டும் கிடையாது, மக்களோட மனசுக்கு ரொம்ப சந்தோஷப்படுத்துவீங்க.
ஆமாங்க.
உங்களுடன் பேசிக் கொண்டிருப்பதால் எனக்கு தண்ணீர் தாகம் அதிகமாகிவிட்டது.
என்ன அதான் தண்ணி தண்ணி.
எங்க போறா? என்னடா? குடிக்கூடாது தண்ணி குடிச்சு தான் கள்ளக்குறிச்சியில் 60 பேர் செத்தான். நீங்களும் போய் சாக போறீங்களா?
ஓ 10 லட்சம் வருந்தா?
ஓ, அப்படியே சேர்த்து போங்கடா, கம்பெனி பாக்கி ஏசி அப்படின்னு பாருங்களா.
10 லட்சம். ஓ
நீங்க சொல்லக்கூடிய தண்ணி வேறு, நான் சொல்லக்கூடிய தண்ணி வேறு. அது இருக்கும் அந்த பொற்றாம் குளமருக்கே சென்று மூவரும் தண்ணி நடந்து விட்டு பிறகு நம்முடைய அரண்மனைக்கு செல்ல வேண்டாம்.
ஆ
புறப்பட்டு வாடா. வாடா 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 வாடா.
ஓ
சொல்லுமா.
எப்படியோ ஒன்று, மூவரும் பொற்றாம் குளத்தை நெருங்கி விட்டோம்.
நெருங்கிட்டான்.
மூவரும் பொற்றாம் குளம் அருகே வந்திருக்கிறோம். யார் என்றே தெரியவில்லை. இருவர் பொற்றாம் குளத்தில் அமர்ந்து கொண்டிருப்பது போல் தெரிகிறது.
ஆமாங்க.
யாரா நீங்க?
ஏய் ஏய்
அமலா, என்னால் பசி வேதனை தாங்க முடியவில்லை அம்மா.
அப்பா ரொம்ப என்னப்பா, நேற்று போனோம் இல்லையா, அந்த ஊர்ல புளியோதரை சாதம் போட்டாங்க.
ஆமா
அதுல 2 மூட்டை வாங்கி முடிச்சு கொடுத்துருக்கேன். ஒரு மூட்டை பிறகு நீங்க சாப்பிடுறீங்களாப்பா?
அமலா, தாயிர வெயில்ல புளியோதர சாதத்தை உண்ணா என்ன ஆகும் தெரியுமா?
ஏப்பா என்னப்பா ஆகும்?
உடல் முழுவதும் நமைச்சல் கொடுக்கும், நான் வறட்சிதான் அம்மா எடுக்கும்.
அதனால அதனால அது வேண்டாமா?
அது வேண்டாம்.
அது வேண்டாம்னா வேற என்னப்பா சாப்பிட போறீங்க?
10 நாளுக்கு முன்பா பக்கத்தூர் கிராமத்திற்கு திருவிழாவுக்கு சென்றோமே கூழ்வாக்க.
ஆமா
அப்ப வாங்கிட்டு வந்தோமே கூழு, அது இருந்தா குடுமா?
அப்பா, அந்த கூலியா குடிக்க அந்த கூழ் வாங்கி வச்சு 10 நாளாச்சு.
ஆமா
காய்கிற வெயிலுக்கு புளி பெருப்பு இருக்கு. வயதான நேரத்துல சாப்பிட்டா உடம்புக்கு ஏதாச்சும் ஆக போகுதுப்பா.
அமலா, அது எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, எனக்கு தேவை இப்ப பசி ஆறணும்.
என்னப்பா இப்ப நீங்க அந்த கூழை குடிக்க போறீங்களா?
ஆமா.
சரி, அதையும் சாப்பிடுங்கப்பா.
என்னடா ஜென்மம் இதுங்க?
ஆ எஜமா.
போன வாரம் மாரியாத்தா கோயிலுக்கு கூழ் ஊத்துனாங்களா? அட பாவி, அந்த கூழ் உங்க ரெண்டு பேரும் குடிக்கிறாங்கடா.
வா
உங்க பக்கத்துல போனாலே ஒரே பேட்ஸ்மேன் துர்நாற்றம் அடிக்குது. அவரு அப்படி உக்காந்துங்கிற பக்கத்துல என்ன?
வா எஜமா, ஒரு வாரத்தை கூழ அவன் குடிக்கிறாங்க, 5 நாள் கூழ நீ குடிக்கிறாங்க.
ஆமா, யாருன்னா கேட்டாங்களா இதெல்லாம்?
என்ன ஓ
மத்தவங்க கதையை மட்டும்தான் நம்ம சொல்லணும்.
சொல்லணும்.
நம்ம கதை எதுனா இருந்தா அது அப்படியே போட்டு மெர்றா.
கையாலே.
டேய், காலைய மெரின்னு சொன்னாங்க.
ஓ என்ன சொன்னா?
ஒரு பழமொழி சொன்னா அதை அனுபவிக்கணும்.
ஆமாங்க.
அது உள்ள என்னாகுதுன்னு விட்டு ஆராயக்கூடாது. ஏய், யாரா நீங்க?
அமலா, என்னம்மா ஒரே நாய்
அப்பா அப்பா, 3 நாய் வந்திருக்குப்பா. எப்பேர் பட்ட நாய் தெரியுமா? ஒரு நாய் பொட்டு நாய், ஒரு நாய் கடா நாய், ஒரு நாய் குட்டி நாய். 3 நாய் ஒண்ணுக்கு ஒண்ணு மாட்டிக்கினே தெரு தெருவா லோ லோடி இசுக்கு எடுத்து பாரு எப்படி.
எவ்வளவு வாரம் இருக்கு பாத்தியா?
பாத்தியா?
நம்முடைய அரண்மனைக்கு சேர்ந்த பொற்றாங்குளத்துக்கு வந்ததே தவறு. அதையும் மீறி ஒரு நாட்டுக்கே தளபதி என்ன பார்த்து நாயின்றாங்க.
ஆமா எஜமா.
நானா நாயா?
எஜமா, நீங்க நாய் இல்லைங்க, அவன் தான் நாய்.
யார் யாரா?
எஜமா அவன் நாய், நீதான் நாய், நீதான் நாய்.
நீ தான்
என்னடா ஏறிகிரி ஏறி போய்தான் நான் தெரியல உனக்கு. இனி முதல் கொண்டு ரெண்டு பேரும் பப்புனு வேஷம் ஆடாதீங்க.
என்ன சொல்ல எஜமா, உள்ள மாதிரி ரெடின்னு வந்துடுறேன்.
நாய் வேஷம் ஆடுங்க ரொம்ப பொருத்தமாக இருக்குது.
எஜமா.
என் கண்ணிலே பட்டுடும் போலுதுடா. எங்க அக்கா சொல்லி சுத்தி போடுங்கடாப்பா. அது நம்மளை பார்த்து நாயின்னு சொல்லிட்டாங்க.
சித்து பண்ணுறேன்.
ஆமா எஜமா.
அவங்க யாரு என்னன்னு பார்க்கணும். இந்த இடத்துக்கு நான் போனா மரியாதையா இருக்காது.
ஆமாங்க ஆமாங்க.
ஆ எஜமா.
காவல்கார பையன் நீதான். நீ போயிட்டு அவங்க யாரு என்னன்னு கேளு, பிறகு நான் பாத்துக்கிறேன்.
போய்
போயா, ஓடு ஓடு.
அம்மா அம்மா அம்மா
ஐயா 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 அப்பா, நம்ம தான் தெரு தெருவா வீதி வீதியா சென்று பிச்சை பார்த்தா நம்மள விட கேவலமான பிச்சைக்காரர் நம்ம கிட்டே வந்து பிச்சை கேக்குறாங்கப்பா.
அமலா, அடுத்தவங்களை பார்த்து எப்போதுமே கேவலமா பேசக்கூடாது.
அப்பா, ஏப்பா?
ஏதோ பசியின் கொடுமை மாமலா இந்த தெரு அவங்க எடுக்க தாட்டங்குது, தெரியாம நம்ம வந்துட்டோம்.
ஓ, அவங்களும் பிச்சைக்காரப்பா.
என்ன போய் கேட்டியா?
போய் கேட்டுங்க.
இன்னொன்னு கேட்டா
அம்மா தாயேன்னு கேட்டுக்க.
யார் நீ கேட்டா?
நான் கேட்டுக்க.
இவங்க என்ன சொன்னாங்க?
அப்பா ஐயா
பித்துக்கார பையன், உன் புத்தி எங்க போவோம்?
என்ன
நம்மளாம் யாரு?
யாரு?
ஒரு நாட்டுக்கே தளபதி.
ஆமாங்க.
நம்ம கெப்பாசிட்டி என்ன?
ஆ தப்பா
நம்ம பேக்ரவுண்ட் என்ன? டேய், அங்கெல்லாம் போனா சாதாரணமா போக கூடாது.
ஆமாங்க
நம்ம அப்படியே போய் சென்ட்ரல் அடிக்கணும்டா.
ஆமாங்க. நீ மென்டல் மேன், நான் ஜென்டில் மேன்.
யாரு மென்டல் மேனா?
நீ ஜென்டில் மேன், நான் மென்டல் மேன்.
வாங்குற அடி எல்லாரையும் மென்டல் ஆக்கிடுவேன்.
ஐயோ.
சென்ட்ரலா போறேன்.
ஆ ஆ ஆ எப்படி போனா இப்படி இப்படியா?
அவங்க யாரு என்னன்னு கேளு, இவனை நான் பாத்துக்கிறேன். எப்படி போவா? ஏய் தூக்குடா தூக்குடா உங்க அம்மா தேடி அப்படியே போ.
ஆ ஆ ஓ ம் ஆ
ஐயோ அப்பா, யாரும் வந்திருக்காங்கப்பா, யாருன்னு தெரியலையப்பா. அவங்கள பார்க்கும் போது எனக்கு பயமா இருக்குப்பா. அப்பா, நீங்க அப்பவே ஒரு மணிக்கு 1000 சொன்னீங்க.
அமலா
அந்த பொட்டாவிற்குள்ள வேண்டாம் வேண்டாம் என்று உங்கள் வார்த்தையை கேட்காமல் இருவரும் பொட்டாவர் வந்தாலே நம்ம இருவருக்கு ஆபத்து வந்து விட்டதப்பா, ஆபத்து வந்து விட்டது.
அமலா, ஒரு புறமா இருமா, நான் இருக்க பயப்படாத.
அப்பா, வந்திருக்கிறத பார்த்து பெரிய ஆட்கள் இருக்காங்க. அதனால வந்திருக்க யாரு எப்பேற்பட்ட விசாரிக்கிறேன். நீங்க அமைதியை நில்லுங்கப்பா.
அம்மா அருகாமையில போவாதே, தொலை தூரத்திலிருந்து பேசு.
என்னப்பா, நான் கிட்ட போக மாட்டேப்பா, நீ முதல்ல இங்கே நில்லுங்கப்பா.
ஆகட்டும்மா, ஆகட்டும்.
ஐயா வணக்கம் ஐயா.
என்னம்மா நல்லா இருமா? நீ யாரு, எந்த இடத்துல சேர்ந்தவங்க?
ஐயா, நாங்கள் இருவரும் இதே நாட்டை சேர்ந்தவர்கள்.
ஓ
ஒரு ஏழை ஏழை குடும்பத்தில் ஐயா.
அடடே,
நானும் என்னுடைய தந்தையும் தெரு தெருவா வீதி வீதியா சென்று பிச்சை எடுத்து பிழைத்து வருகிறோம் ஐயா.
பிச்சைக்கார பசங்களா?
ஆமாம் ஐயா.
அவன் யாரு? ஆணவமா பேசுறான். பழுக்கு பழுக்கு யார் அவன்?
ஐயா, என்னுடைய தந்தை ஐயா, என்னுடைய தந்தைக்கு எனக்கு கண் பார்வையுமே தெரியாது ஐயா.
என்னது உங்க அப்பா ரெண்டு கன்வெர்ட் தும்மா பாவம் இருக்கு விடு. ஓ
ஐயா, எங்களை பத்தி இவ்வளவு தூரம் விசாரிக்கிறீங்க, யாருன்னு சொல்லவே இல்லையே.
நான் யார் தெரியுமா?
தெரியாதுங்க.
நான் யார் தெரியுமா?
ஐயோ தெரியாதுங்க, தெரியாது.
நான் யார் தெரியுமா? நான் தான் இந்த நாட்டு தளபதி. இந்த நாட்டு தளபதி. என்ன
பார்க்க வந்து அப்படி ஒண்ணு தெரியலங்களே.
தெரியாதுமா?
ஏங்க?
நான் புது ஆடல இல்லையா, புது ஆடல கை சேர்ந்துருக்கேன், அப்படிதான் தெரியும்.
அப்படியா ஐயா, நீங்க யாருன்னு தெரியாம எங்க அப்பா உங்களை கோவப்பட்டு பேசிட்டாரு.
ஆ பேசிட்டாரு.
அதனால நீங்க யாரு எப்பேற்பட்டவர் எங்க அப்பா கிட்ட எடுத்து சொல்லி நான் உங்ககிட்ட மன்னிப்பு சொல்றேங்க.
ஆ ஆ என்னை பார்த்து பெருமை சொல்லு சொல் சொல் சொல்லு.
ஆகட்டுங்க.
ஏய், என்ன நம்மளை பத்தி எடுத்து சொன்னியா இல்லையா?
எதுமா உன்னை பார்த்து பெருமையா சொல்லிட்டேன், பெருமையா சொல்லிருக்க.
பெருமையா சொல்லிருக்க. இப்ப நான் என்ன பண்ணா?
என்ன செய்யற? அந்த சேருல உட்கார்ற, அவங்க ரெண்டு பேரும் வருவாங்க.
உட்கார.
முதல்ல உன் காலை பிடிப்பாங்க.
டேய், காலை மட்டும் பிடிக்க சொல்ற பாவி.
ஓ ஆ
நேத்து நாடகத்துல பிடிச்ச மாதிரி எங்கன்னா மாத்தி கித்தி பிடிச்சிட்டு போறான். ஆகட்டும் பாக்கலாம்.
அப்பா, வந்திருக்கிறது யார் தெரியுமாப்பா? இந்த நாட்டுக்கே படை தளபதி அப்பா.
தளபதியா
அப்பா
ஓ ஆறாச்சு வச்சுக்கிறான்.
என்னடா கலக்குறாங்க?
4 கிளாஸ் தண்ணி ஊத்தி கலந்து மொண்டு தரணும் வரியா?
இதான் வேலை எனக்கு.
அப்பா, இந்த நாட்டுக்கே பல தளபதியா, அவங்கள பார்க்கும் போதே எனக்கு பயமா இருக்குப்பா. அதனால இப்ப என்ன திரும்ப செய்றீங்க? நேரா போயிட்டு தளபதியாரு, நாங்கள் இருவரும் இந்த பொட்டாபர்கள் தப்புங்க, நீங்களை மன்னிச்சு சொல்லிட்டு மன்னிப்பு மட்டும் கேட்டோம்.
ஒதுங்கு ஒதுங்குமா.
நேரா போங்கப்பா.
வாடா வாடா வாடா, அந்த பயம் இருக்கா உனக்கு?
ஏ அதான் பாருங்க ரூட்டு மாறுதே.
என்னடா ரூட் மாறுதா?
ஐயோ அம்மா.
ஐயா தளபதியார் அவர்களே,
ஓ நான் தான் நான் தான் நான் தான் நான் தான்.
தெரிந்தோ தெரியாமலோ ஏழ்மை குடும்பத்தில் பிறந்த நாங்கள் இருவரும் இந்த பொத்தாமர குளக்கரைக்கு வந்தது மாபெரும் தவறு ஐயா. அப்படியே தவறாக இருந்தாலும் இன்று ஒரு நாள் மட்டும் எங்களை மன்னித்து விடுங்க.
ஆ
இனி இந்த பக்கமே நாங்க வர மாட்டோம்.
நான் பாவி ஒரு நாள் பதவி தளபதி பதவி நல்லா தான் இருந்தது.
ஏய், அவனுக்கு தான் பாவம் ரெண்டு கண்ணு தும்பு போகுது. தளபதி யார் யாரும் தெரியாம உனக்கு வந்து வணக்க போறானே. தளபதி யாருனா இல்ல, இத உட்காந்துக்கிறான்னு சொன்னா உடனே போடுறா.
ஏன் ஒரு நாளைக்கு இந்த தளபதி பதவி விட்டுக்கிட்டா நீ என்ன குறைஞ்சா போடுற? உட்காருமா?
டேய், ஒரு நாளைக்கு இல்ல, ஒரு வருஷம் கூட எடுத்துக்கோ, டைரி ஃபுல்லா இருக்கு பாரு.
நான் உட்காருதா? ஐயோ
ஏய், யார் அவனுக்கு போய் வணக்கம்
அப்பா, என்னப்பா செய்றீங்க? நான் ஒண்ணு சொல்ல நீ ஒண்ணு செய்வீங்க. நான் உங்ககிட்ட போகும்போதே ஒரு முறைக்கு 6 சொன்னேன். அந்த தளபதி கிட்ட போய் மன்னிப்பு சொல்லி நீங்க என்ன திரும்ப செய்றீங்க? நேரா போயிட்டு காவல்கார பையன் போய் மன்னிப்பு கேட்டுங்கப்பா.
காவல்காரங்கிட்ட கேட்டேன்,
அப்பா, நீங்க போயிட்டு அந்த காவல்காரர் மன்னிப்பு கேட்டாலே அந்த தளபதி இப்ப ரொம்ப கோச்சிட்டு இருப்பா. அதனால இப்ப என்ன திரும்ப செய்றீங்க? நேரா போயிட்டு தளபதி கிட்ட மன்னிப்பு கேட்டுருங்க. அந்த காவல்காரர் நிக்க பத்தியா, அவன் கால ரெண்டா ஓடி அவனை.
ஒதுங்கி ஒதுங்கி வக்கால ஓட்டாம எங்க பாரு.
போடுறா அவன.
எல்லாத்துக்கும் காரணம் எனக்கு இவன் தான். இந்த காவல்கார கம்நாட்டி சரியாந்தா எனக்கு இவ்வளவு வம்பு வந்து அடிச்சு அடி அவன் எந்த பக்கம் போனானே தெரியல.
நானா?
அப்பா, யாரு பார்த்தீங்க?
அமலா, அந்த காவல்கார கைதிய ஒரு ஒரு அடி இடி போல விஞ்சுமா.
ஓ வாய போடுங்கப்பா. பம்ப விலை கொடுத்து வார்த்தவரே நம்மளே பாபானு கூப்பிடப்படக்கு ஒரு முறைக்கு 1000 சொன்னேன். அந்த தளபதி மன்னிப்பு சொல்லி இப்ப என்ன திரும்ப செய்றீங்க? நேரா போயிட்டு அந்த தளபதியார போயிட்டு 4 அடி அடிச்சுங்கப்பா.
ஐயோ தளபதியாரி அடிச்ச அமலா.
அந்த படுபாவி இப்ப ரொம்ப கோபமா இருக்காப்பா.
ஐயோ
எவ்வளவு ஆர்வம் இருக்கு பாத்தியா? ஒரு நாட்டு தளபதி என்று பாராமல் என் மேல கை வச்சுட்டான்.
பாராமல்
அவனை குடம் நாச்சு இந்த ஊர்ல குப்பை தொட்டி எங்க பாரு.
அடிச்சு
தூக்கி போடுறா.
ஐயா வேணாம் ஐயா, வேணாம் ஐயா.
ஏய், யார் மேல கை வைக்கிறா?
ஐயோ ஐயோ ஐயோ.
இங்க என்ன பொலியாட்ட காட்டிங்கிறாங்க?
நிஜமா போல போயிடுச்சுங்க.
ஆனா டேய், தமிழ்நாட்டுல பாவாடியில பொலியாட்டு காட்டணும் ஒரே ஆள் நீ தான்டா.
ஓ. ஏங்க,
ஏய்.
ஐயோ.